ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மாவட்டத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில் நம்ம Karthigai தீபத்தை எப்படி கொண்டாடுறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to 3 days 3 topics. மழை பெஞ்சாலும் கவலை இல்லை, நம்மளோட Karthigai தீபத்தை சூப்பராக கொண்டாடிடலாம் வாங்க. டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உருண்டை திரி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த உருண்டை திரி பண்ணுறதுக்கு பஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற தட்டு ஓட்டையாக இருக்கட்டும், இல்லை ஓட்டை கரண்டியாக இருக்கட்டும், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பஞ்சு அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ வச்சுட்டு அடி பக்கமாக விட்டு மேல் பக்கமாக குடுமியை பிடிச்சி இப்படி இழுத்தீங்க அப்படின்னா நம்மளோட திரி வந்து அழகாக அதுவாக வந்து திரிஞ்சு வந்துடும். இது வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. இப்படி டக்கு டக்குன்னு ஒரு ஒரு ஓட்டையாக சொருவி சொருவி நீங்கள் வந்து குடுமியை பிடிச்சி பிடிச்சி இழுத்து விட்டீங்க அப்படின்னா நம்மளோட உருண்டை திரி வந்து ரெடி ஆகிடும். இது மாதிரி செய்கிறப்ப நீங்கள் உங்கள் டைமும் வந்துட்டு சேவ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகாக எல்லாம் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா கூட இது ஒரு கேம் மாதிரி செஞ்சு அவங்களே வந்துட்டு செஞ்சு முடிச்சு உங்கள் கையில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான டிப் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் நம்மளோட Karthigai தீப சீசனோட கடைசி வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு Karthigai deepam, அதனால எல்லாருக்கும் இனிய Karthigai தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏற்கனவே வந்துட்டு 4 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே ஐகார்ட்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த கேசரி பவுடருக்கு வந்துட்டு வாய் இருந்துச்சு அப்படின்னா அழுதுரும். இந்த கேசரி பவுடர் வச்சு எக்கச்சக்க Karthigai தீப Tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்பயும் இதை வச்சு தான் ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்க்கலாம். தட்டில் அழகாக பாரபட்சமே இல்லாமல் 3 பக்கமும் 3 கலர் வந்து கொட்டிக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு நெய் இல்லைனா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த திரிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா உருண்டை திரி, அதில் வந்து இந்த மாதிரி கலர் கலராக திரிச்சுக்கோங்க. குங்குமம் மஞ்சள் வச்சு திரிப்பாங்க. குங்குமம் மஞ்சள் வந்து எரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு இந்த கேசரி பவுடர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து திரிச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகாக கலர் கலராக குண்டு குண்டாக சூப்பராக இருக்கும். அது வந்து எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு ஆசையாக இருக்குது. பட் அது வந்து திரி. டிப் நம்பர் 3, மாயமில்லை மந்திரமில்லை. இது ஒரு சூப்பரான ஒரு தண்ணி கீழே கோலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பிளேட்டையும் வந்துட்டு மைசூர் பாக்கு தடவுற மாதிரி ஃபுல்லாக வந்து தடவி விட்டுருங்க. தடவி முடிச்சதுக்கப்புறமா உங்ககிட்ட இருக்க கோலமாவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைன் வந்து போட்டுக்கலாம். கோலம்னு போட்டால் நம்மளோட ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார், அப்படி இல்லைன்னா அந்த தாமரைப்பூ, இது ரெண்டும் தான் வந்துட்டு வரைஞ்சிட்டு கிடப்போம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தாமரைப்பூ தான் வரைகிறேன். ஸோ அதே மாதிரியே வந்துட்டு தாமரைப்பூ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கலரில், அதனால ப்ளூ கலர் கொடுத்து மேனேஜ் பண்ணிட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா தண்ணி கடியில் கோலம் வந்துட்டு ரெடி ஆகிடும். பட் நான் இன்றைக்கி அவசர கோளாறில் ஆர்வ கோளாறில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஊற்றிட்டேன். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா அது வந்துட்டு சூப்பராக வந்துட்டு கனெக்ட் ஆகிடும். இப்போ நம்ம தண்ணி கடியில் கோலம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் மிஸ்டேக் பண்ண இதில் விடக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பிளேட்டில் வந்துட்டு அதே மாதிரியே வரைஞ்சு 2 நிமிஷம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதில் பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணிவிட்டு உங்கள் சாமி ரூமில் இதை வச்சுட்டு அதில் அகல் விளக்கு ஏற்றி கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். வெளியில் வாசலில் போட முடியலையே அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். மழை பெஞ்சு அலைஞ்சிருமே அப்படின்னு கவலை வேணாம். ஏன்னா நம்ம தண்ணியிலேயே நீச்சல் அடிக்கிறாள், அதனால தண்ணியிலேயே கோலம் போட்டு இதை வந்து டிசைட் பண்ணிட்டோம். அடுத்த டிப் நம்பர் 5 என்னன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து 5 வந்துட்டு கண்ணாடி கிளாஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கண்ணாடி கிளாஸ்னா கண்ணாடி கிளாஸில் கண்ணாடி மாதிரி இருக்க அந்த பேப்பர் கப் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணியை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கேசரி பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, வாய் இருந்தாலும்னு சொன்னேன், அதில் வந்துட்டு இந்த 3 கலரையும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கோலமாவு என்ன கலரில் இருக்கோ அதையும் போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த விளக்கு எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய்க்கு எண்ணெயும் வந்துட்டு மிச்சமாகும். அதே மாதிரி மழை காலத்தில் வீட்டுக்குள்ளே ஏற்றி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பிரகாசமாக ஒரு பாசிட்டிவ் வைபோட ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதுமே ஒரே மாதிரி Karthigai deepam கொண்டாடணுமா என்ன, டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அது மாதிரி ஜிக்னா இருந்துச்சுன்னா ஜிக்னா கொட்டிக்கோங்க, இல்லைனா ஆப்ஷனல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களோட பழைய நோட் புக்கை போய் தேடுங்க. அதில் இருக்க அட்டை போட்டிருப்பீங்கல்ல, அதில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் ஷீட் எதுனாலும் ஓகே தான். இல்லைனா அந்த மாத்திரை கவர் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை அந்த மாதிரி ஹோல் போட்டு அதுக்கப்புறம் நம்ம திரிச்சு வச்ச திரியை உள்ளே அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே ஏற்றி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கு அப்படி ஒரு Karthigai தீபமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மழை பெஞ்சிச்சு வெளியில் ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வீட்டில் அங்கங்கே அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக விளக்கு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். Agal villaku பூ வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு விளக்கு வச்சிருங்க, மேலே ஒரு விளக்கு வச்சிருங்க. அதுக்கப்புறம் அதை சுற்றி அந்த கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சம்மங்கி பூவாக இருக்கட்டும், சாமந்தி பூவாக இருக்கட்டும், செம்பருத்தி பூவாக இருக்கட்டும், எந்த பூ கிடைக்குதோ அதை சுற்றி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். பட் இதில் வந்துட்டு நீங்கள் வந்து நடுவில் இருக்கிற அந்த பஞ்சு திரி வந்து ஏற்றுனீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்டுக்கணும் உங்கள் மேலே தான். டிப் நம்பர் 6, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணிக்கு அடியில் கோலம் பார்த்தீங்க, இப்போ தண்ணிக்கு மேலே கோலம் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பிடுங்க. அதுக்கப்புறம் என்ன கலர் கோலமாக வேணுமோ அது ஒரு பேஸ் வந்து கீழே போட்டுருங்க. அதுக்கப்புறம் அது மேலே நம்ம முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, ரெண்டே கோலம் தான் நமக்கு தெரியும் அப்படின்ட்டு ஸ்டாரை வந்து மேலே போட்டுறேன். போட்டுட்டு நடுவில் சும்மா இருக்கேன்ட்டு அந்த இடத்துல ஒரு பூ வந்துட்டு உட்கார வச்சுட்டேன். உட்கார வச்சதுக்கப்புறம் சைடில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பார்டர் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி மேலே கோலம் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதையும் அப்படியே வச்சுட்டு சுற்றி அகல் விளக்கு ஏற்றி வச்சு பாருங்களேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். டிப் நம்பர் 7, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த பாட்டிங்கன்னா சுண்ணாம்பு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சுண்ணாம்பை யார் எந்த பாட்டிட்டையாவது கடன் வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களோட தீபத்துக்கு அடியில் அந்த மாதிரி அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சுண்ணாம்பு போய் அந்த ஏர் ஹோல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அடைச்சிரும். அடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எண்ணெய் கசிவுன்றது சுத்தமாக இருக்காது. ஸோ நெயில் பாலிஷ்லாம் தூக்கி தூர போடுங்க. இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 4 பார்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதோட இந்த Karthigai தீப சீசன் முடியுது. ஸோ எல்லோருக்கும் இனிய Karthigai தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.